வணக்கம். நாளைய தினம் தைப்பொங்கல் திருநாள். இந்த தமிழர் திருநாளை கொண்டாட, உழவர் திருநாளை கொண்டாட காத்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் ARV Loshan நியூஸிடமிருந்தும் எம்மிடமிருந்தும். உழவருக்கு நன்றி செலுத்துகின்ற, உழவரால் இயற்கைக்கு நன்றி செலுத்துகின்ற ஒரு நாள். இந்த உலகம் இயங்குவதற்கு அச்சாணியாக விளங்குகிற இயற்கை, அதுபோல உழவர்கள், உழவு தொழில் இல்லாமல் இந்த உலகம் இயங்க முடியாது. எனவே இந்த இரண்டையும் ஒன்றாக சேர்த்து அந்த காலத்திலேயே இப்பொழுதெல்லாம் ஆங்கிலேயர்கள் கொண்டாடுகின்ற thanks giving டேக்கெல்லாம் முன்னோடியாக இருந்தது இந்த நன்றி செலுத்துகின்ற நாள். நன்றி என்பதுதான் இந்த உலகத்தின் மிக அடிப்படையான உணர்வு, அதோடு சேர்ந்தது அன்பு என்று சொல்லி இந்த அன்பு வாயிலான நன்றியை பற்றி தான் ஞாபகப்படுத்தி தமிழர்கள் அந்த காலத்திலிருந்து கொண்டாடி வருகின்ற இந்த திருநாள் ஒரு சமயத்தை மட்டும் காண்பிப்பதாக அல்லாமல், ஒரு இனத்தை மட்டும் காண்பிப்பதாக அல்லாமல், ஒரு தொழிலை மையப்படுத்தி உருவாக்கப்பட்ட முதலாவது பண்டிகை என்பது எங்களது இனத்துக்கு பெருமை தரக்கூடிய ஒரு விடயம். தமிழர்களால் தான் இது கொண்டாட ஆரம்பிக்கப்பட்டது என்பது மிக பிரதானமான ஒன்று. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்று சொல்லி அந்த காலத்தில் பாரதி சொன்ன அந்த விடயத்தை அதற்கு முதலே எங்களுடைய முப்பாட்டனார், அதற்கு முந்தைய மூதாதையர்கள் நிரூபித்து காட்டியிருந்தார்கள். எனவே சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துகின்ற ஒரு நாளாக, உழவு தொழிலின் மேன்மையை போற்றுகின்ற ஒரு நாளாக, அதுவும் ஒரு முக்கியமான காலகட்டத்திலே இந்த பொங்கல் முக்கியமான விதமாக கொண்டாடப்படுகிறது என்ற விடயத்தை ஞாபகப்படுத்திக் கொண்டு இன்றைய நாளும் இந்த செய்திகளை பற்றிய விடயங்களுக்கு செல்லும் போது தைப்பொங்கல் பல்வேறு இடங்களில் களை கட்டியிருக்கிறது. இன்றைய நாள் கொழும்பிலே பல்வேறு இடங்களில் மிக பரபரப்பான விற்பனைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. கடுமையான வெயிலின் மத்தியிலும் இன்று பூரணை விடுமுறை தினம் பல்வேறு இடங்களில் பொதுச் சந்தைகள் மூடப்பட்டிருந்தாலும் சந்தைக்கு வெளியே தற்காலிகமான விற்பனை கூடங்கள் போடப்பட்டு இந்த நாளில் கரும்பு விற்பனைகள், அதுபோல மாவிலை, இவை தொடக்கம் பொங்கலுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் இந்த கடைசி நேர ஷாப்பிங் செய்வோர் வாங்கிக் கொண்டிருந்தார்கள். இது மட்டுமல்லாமல் நாட்டின் பல்வேறு இடங்களிலும் பொங்கல் விற்பனை களை கட்டியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அரிசி தட்டுப்பாடு பல இடங்களில் நிலவுவதாக சொல்லப்படுவது உண்மை. மலையகத்தின் பல்வேறு இடங்களில் அரிசி தட்டுப்பாடு குறித்து இன்றைய நாளில் இந்தியாவின் செய்தித்தளங்கள் சொல்லுகின்ற அளவுக்கு மாறியிருக்கிறது நிலைமை. வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் அப்படியான பெரிய அளவு குற்றச்சாட்டோ இல்லாவிட்டால் தட்டுப்பாடுகளை பற்றிய பெரிய அளவு தேவைகளோ இல்லை, இல்லாவிட்டால் செய்திகளோ வரவில்லை என்பது உண்மை. எனவே நாளைய தினம் தைப்பொங்கல் நிகழ்வுகளை பற்றி இன்னும் பல்வேறு விடயங்கள் வரும்போது உங்களுக்கு உடனுக்குடன் அறிய தருகிறேன். இந்த வேளையிலே ஜனாதிபதி Anura Kumara Dissanayake நாளைய நாள் 14ஆம் தேதி சீனாவுக்கான தன்னுடைய விஜயத்தை மேற்கொள்ள இருக்கிறார். அவை பற்றிய விடயங்களும் அங்கே சீனாவில் அவர் மிக முக்கியமான தகவல் ஒன்றை சீன ஜனாதிபதி மற்றும் சீனாவின் முக்கியமான அரசு அதிகாரிகள் மத்தியில் பகிர்ந்து கொள்ளப் போவதாகவும் ஒரு செய்தி, இது நாட்டின் சார்பாக சொல்லப்படுகின்ற செய்தி என்று சொல்லி JVP தரப்பிலே பேசப்படுகிறது. இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, நேற்றைய நாளில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தி இன்றைய நாள் வரை அது எப்படி, என்ன காரணம், அவர் காப்பாற்றப்பட்டாரா என்ற கேள்விகளை எழுப்பி அந்த மாணவியின் கடத்தல் பற்றிய விடயத்தை பற்றிய முழுமையான செய்திகள் இப்பொழுது கிடைத்திருக்கின்றன. குறிப்பாக அந்த மாணவி காப்பாற்றப்பட்டிருக்கின்றார். இப்போது கண்டியிலே Geli Oya பகுதியில் கடத்தப்பட்ட அந்த மாணவி காப்பாற்றப்பட்டிருப்பது எங்கே என்று சொன்னால் அம்பாறையில்.
அவரை கடத்திய குற்றவாளி என்று கருதப்படுகின்ற சந்தேக நபரும் கைது செய்யப்படுகின்றார். அவர் தன்னுடைய மாமாவின் மகளை கடத்தியதாக இப்போது செய்திகளில் சொல்லியிருப்பது மிக முக்கியமான ஒன்று. அவர் தன்னுடைய வாக்குமூலத்தில் வழங்கிய விடயங்கள், அதுபோல அந்த மாணவியிடம் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற விசாரணைகளை பற்றிய சில புதிய தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். உண்மையில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு விடயமாக மாறியிருந்தது கடந்த 2 நாட்களில். ஆனால் போலீசார் துரித கதியில் செயற்பட்டு கைது செய்திருக்கின்றார்கள். பாராட்டுகள். இதை விடையிலே நேற்றைய நாள் நான் செய்தி காணொலியை காண்பித்த விடையில் ஒரு நபர், ஒரு இளைஞர் அந்த மாணவியை காப்பாற்ற கடுமையாக போராடி இருந்தார். அவரை பற்றியும் ஒரு சில விடயங்களை இங்கே சொல்ல வேண்டும். நான் இன்றைய நாளில் செய்திகளில் விரிவாக பேசும்போது அதை பற்றி சொல்கிறேன். இதேவேளை நாடாளுமன்றத்தில் மிக பெரும் அதிர்வுகளை கடந்த காலங்களில் ஏற்படுத்திய விடயங்கள் ஒன்று, நாடாளுமன்ற ஊழியர்கள் பாலியல் துஷ்பிரயோக நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள், பாலியல் வதைகளில் ஈடுபட்டார்கள் என்ற அடிப்படையில் 3 பேர் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. அந்த 3 பேரும் பணியிடை நீக்கம் செய்யப்படுகின்றார்கள். அவர்களை பற்றிய விடயங்களையும் இங்கே பார்க்கலாம். சீனாவுக்கு செல்லும் ஜனாதிபதிக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோளை முன்வைத்திருக்கின்றார் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ManoGanesan. அது என்ன, அந்த விடயத்தை பற்றி உங்களுக்கான செய்திகளில் இன்றைய நாளில் கொண்டு வருகிறேன். இதேவேளையிலே இலங்கையில் கொலைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த தொடரும் கொலைகளை எவ்வாறு தடுத்து நிறுத்தப் போகின்றது, இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்ற கேள்வி மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இங்கே இருக்கிறது. பல்வேறு கொலைகள் சர்வசாதாரணமாக இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதுபோல பல்வேறு போதை பொருள் கும்பல்களும் இப்பொழுது கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஒன்று, இதை பாராட்டுவதா, இப்படி போதைப் பொருள் கும்பல்கள் கைது செய்யப்படுவது நல்லதா என்று சொல்லி பார்த்தால் திடீரென்று எங்கே இருந்து இந்த போதைப் பொருள் கும்பல்கள் கிளம்புகின்றன என்ற செய்திகளும் முக்கியமானவையாக இருக்கின்றன. இன்னும் பல்வேறு செய்திகள் இருக்கின்றன, அவை பற்றி விரிவாக பேசுவோம். இன்றைய நாளின் இந்த பிரதானமான செய்தி தொகுப்பிலே மிக முக்கியமான விடயமாக இன்னும் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். அரிசி தட்டுப்பாடு நாட்டிலே இருக்கிறது என்று சொல்லப்படுகின்ற வேளையில் நாட்டின் ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்துக்கும் முதலாவது பெரிய சவாலாக இந்த அரிசி, அதுபோல உணவுப் பொருட்களை சரியான முறையில் விநியோகிப்பதும் தட்டுப்பாடு இல்லாமல் இறக்குமதி செய்வதும், இறக்குமதி செய்வதையும் இப்பொழுது விமர்சித்துக் கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் அதை எவ்வாறு சமாளித்துக் கொண்டு போகிறார்கள் என்ற கேள்விகள் பல்வேறு பக்கம் எழுந்திருக்கும் வேளையில் இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். இன்றைய நாளில் தலதா மாளிகையில் வருடாந்தம் இடம்பெறுகின்ற புது அரிசி திருவிழாவும் இடம்பெற்றிருக்கிறது. இது என்ன புது அரிசி திருவிழா என்று நீங்கள் கேட்டால் தைப்பொங்கலோடு சம்பந்தப்பட்ட விடயங்கள் தானே, அதை பற்றி மேலோட்டமாக சொல்லிவிட்டு போகலாம். இந்த தலதா மாளிகைக்கு சொந்தமான நிலப்புலங்கள் ஏராளமாக இருக்கின்றன. அந்த காலத்தில் ஆலயங்களுக்கு சொந்தமாக அரசர்களால் நிலங்கள் வழங்கப்படுவது உண்டு. அதே போல தலதா மாளிகைக்கும் ஏராளமான வயல் நிலங்கள் வழங்கப்படுகின்றன. அங்கே அறுவடை செய்யப்படுகின்ற அரிசி முதல் பகுதி இந்த துருத்து போமா என்று சொல்லப்படுகின்ற ஒரு பௌர்ணமி நாள், அதாவது இன்றைய நாளில் அந்த பௌர்ணமி நாள் வருகிறது. அந்த பௌர்ணமி நாளில் பல்லக்கு இறைவனுக்கு சமர்ப்பிக்கப்படும். பல்லக்கிலே கொண்டு வரப்படுகின்ற தந்த தாது என்று சொல்லப்படுகின்ற அந்த இறைவனுக்கு சமர்ப்பிக்கப்படும். அதன் நிகழ்வு தான் இன்றைய நாளில் இடம்பெறுகிறது. குறிப்பாக தலதா மாளிகையின் நெற்களஞ்சியமானது முன்பு பல்லேக்கலையில் இருந்தது. அங்கே இருந்து இந்த அரிசி விழாவுக்காக ஊர்வலமாக இங்கே கொண்டு வரப்படுகின்ற நிகழ்வு தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. இது தைப்பொங்கலோடு ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தப்பட்டு ஒவ்வொரு ஆண்டு காலத்திலும் தைப்பொங்கலோடு சம்பந்தப்பட்ட அந்த பூரணி தினத்திலே தான் இது இடம்பெற்று வருவது முக்கியமானது. எனவே இம்முறை இடம்பெற்ற இந்த வழிபாடுகளில் இலங்கையில் அரிசி பஞ்சம் இல்லாமல் தொடர்ந்து அரிசி நல்லபடியாக விளைய வேண்டும். முன்பு தெற்காசியாவின் நெற்களஞ்சியம் என்று சொல்லப்பட்ட இலங்கை அதே போன்ற நிலை ஒன்றுக்கு வர வேண்டும் என்று இந்த நாளில் வழிபாட்டுகளில் பேசப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, உங்கள் ஊர்களில் எவ்வாறு இந்த தைப்பொங்கல் திருவிழாக்கள் இம்முறை இடம்பெறுகின்றன என்ற விடயங்களை கொண்டு வாருங்கள். நான் அறிந்தவரை யாழ்ப்பாணம், வவுனியா, மட்டக்களப்பு, திருகோணமலை மற்றும் மன்னார் போன்ற இடங்களெல்லாம் தைப்பொங்கல் விற்பனை களைகட்டி இருந்ததாக சொல்லப்படுகிறது. கொழும்பிலும் கூட தட்டுப்பாடு இல்லாமல் தைப்பொங்கலுக்கான பொருட்கள் பல கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. சில பொருட்களின் விலையேற்றத்தை நான் அதிகரித்ததை பார்த்தேன். அதேபோல இன்றைய நாளில் தான் மிக மும்முரமாக இந்த தைப்பொங்கல் விற்பனையில் வியாபாரிகளும் வாங்குவதில் மக்களும் ஈடுபட்டிருந்தார்கள். தைப்பொங்கலை முன்னிட்டு இப்பொழுது பல்வேறு நிகழ்வுகளும் பல்வேறு இடங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டு வருவதை பார்க்கிறோம். இதிலே ஒரு முக்கியமான அன்பான அழைப்பை உங்களுக்கு நான் ஆரம்பத்திலேயே சொல்லிவிடுவது பொருத்தம். தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற கொழும்பு வெள்ளவத்தையில் இடம்பெற்று வருகின்ற தைப்பொங்கல் நிகழ்வுகளில் ஒன்று நாளைய தினம் இடம்பெற இருக்கிறது. கொழும்பு காலி வீதி மனிங் சந்தைக்கு முன்பாக காலி வீதியில் இடம்பெற போகிறது. காலை 8 மணி முதல் இடம்பெறுகின்ற இந்த நிகழ்வு ஜனநாயக மக்கள் முன்னணியின் தைப்பொங்கல் நிகழ்வாக கொழும்பிலே தமிழர்கள் அதிகமாக இணைந்து கொண்டாடுகின்ற ஒரு தைப்பொங்கல் நிகழ்வாக இருக்கும். உங்கள் அனைவருக்கும் இந்த அன்பான அழைப்பை கொடுத்திருக்கேன். இதனால் தான் ஒரு முக்கியமான விடயத்தை ஞாபகப்படுத்தியிருந்தேன். இந்த தைப்பொங்கல் என்று சொல்லப்படுவது எப்போதும் தனியே ஒரு இனத்தவருக்கோ ஒரு மதத்தவருக்கோ ஆன பண்டிகை கிடையாது. அது உழவர்களது பெருமையை, உழவின் பெருமையை சொல்லுகின்ற ஒரு திருநாள். எனவே நீங்களும் இதை இத்தனை காலமும் தவறாக புரிந்து கொண்டிருந்தால் இதை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். வழமையாக கொண்டாடப்படுகின்ற அநேகமான பண்டிகைகள் ஒரு சமயம் சார்ந்ததாக இருக்கும், இல்லாவிட்டால் ஒரு இனம் சார்ந்ததாக இருக்கும். இந்த பண்டிகை தான் எங்களது தமிழ் மக்களால் கொண்டாடப்படுகின்ற பண்டிகையாக இருந்தாலும் கூட அது உழவர்களுக்கான பெருந்திருநாளாக கொண்டாடப்படுகின்றது. இந்த காலகட்டம் என்பது மிக முக்கியமான ஒன்று. குறிப்பாக உழவர்களுக்கு கடந்த காலங்களிலும் கூட பொருட்களின் விலைகள் உயர்ந்து கொண்டு போகும். உதாரணமாக தேங்காயின் விலை உயரும், அரிசிக்கு தட்டுப்பாடு இருக்கும், அரிசியின் விலை உயர்ந்து கொண்டு போகும். ஆனால் விவசாயிகளுக்கு இதன் காரணமாக நன்மை கிடைக்கிறதா என்று கேட்டால் இல்லை. அந்த விவசாயிகளுக்கு அதன் முழுமையான நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துவது முக்கியமான விடயம். இதே போலத்தான் விவசாயிகள் என்று வரும்போது உழைக்கும் உழைப்பாளிகள், தோட்ட தொழிலாளர்களும் அவ்வாறு தான். அவர்கள் நாட்டின் மிகப்பெரிய ஒரு முதலீடை, நாட்டுக்கான மிகப்பெரிய மூலதனத்தை உற்பத்தி செய்து தருகின்றார்கள். இந்த நாட்டின் மிகப்பெரிய முதுகெலும்பாக இருப்பது, நாட்டின் பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக இருப்பது தேயிலை தோட்டங்கள். மலையகத்திலே கஷ்டப்பட்டு காட்டிலும் மேட்டிலும் அட்டைக்கடியின் மத்தியிலும் இந்த பனியின் மத்தியிலும் குளிர் மத்தியிலும் உழைக்கின்ற அந்த மக்களுக்கான வருவாயை மட்டும் கூட்டுவதாக கிடையாது. அவர்களும் உழவர்கள் தான், அவர்களும் உழைப்பாளிகள் தான், அவர்களும் விவசாயிகள் தான். அவர்களுக்கான சொந்த நிலங்கள் வழங்கப்பட வேண்டும் என்பதை இந்த தைப்பொங்கல் மூலமாக நாங்கள் எழுப்புகின்ற மிக முக்கியமான கோரிக்கையும் அன்பான வேண்டுகோளும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்த சீனாவுக்கான விஜயம் மிக முக்கியமான ஒன்றாக பேசப்படுகிறது. குறிப்பாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு முறை எவ்வாறு மிக முக்கியமானதோ அதே போல இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவு முறையும் அண்மை காலமாக மிக முக்கியமானது. இந்த இரண்டு நாடுகளுக்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவு முறைதான் இலங்கையின் அரசியலை தொடர்ச்சியாக தீர்மானித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க பதவியேற்றவுடன் முதலில் அவர் சீனாவுக்கு செல்வாரா இந்தியாவுக்கு செல்வாரா என்ற கேள்விகள் எழுந்திருந்தன. இப்போது சீனாவுக்கு அவர் இரண்டாவது நாடாக விஜயம் செய்கிறார். தான் பதவியேற்ற பிறகு அவர் மேற்கொண்ட முதலாவது விஜயம் இந்தியாவுக்கு இடம்பெற்றிருந்தது. கடந்த காலங்களில் கொண்டாடப்பட்ட ஒரு விஜயமாக அது அமைந்திருந்தது. இப்போது சீனாவுக்கான 4 நாள் உத்தியோகபூர்வமான விஜயத்தை மேற்கொண்டு இன்று பின்னிரவு வேளையில் அவர் புறப்படுகிறார் சீனாவுக்கு. 4 நாள் விஜயம். இதிலே சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இன்றைய நாள், அதாவது இன்று இரவு புறப்படுகின்ற அந்த பயணம் நாளைய தினம் 14ஆம் தேதி சீனாவுக்கு சென்று சேர்வார். 14ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரை சீனாவின் பீஜிங் நகரில் பல்வேறு சந்திப்புகளில் ஈடுபட போகிறார். இதன்போது சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் அதுபோல சீனாவின் முக்கியமான அதிகாரிகள் பல பேர், அரசு அதிகாரிகள் பல பேரையும், அதுபோல சீனாவின் ராஜதந்திரிகளையும் சந்திக்க போகிறார். குறிப்பாக சீன பிரதமர் லீ கியாங்கோடும் அவர் நீண்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவார் என்று கருதப்படுகிறது. இதன்போது சீனாவில் தொழில்நுட்பம், விவசாயம் மற்றும் வறுமை ஒழிப்பு உள்ளிட்ட துறைசார் பல கள விடயங்களில் ஜனாதிபதி பங்கேற்பதோடு அது பற்றிய உயர்மட்ட வர்த்தக கூட்டங்களிலும் அவர் கலந்து கொள்ள திட்டமிட்டிருப்பதாக தெரிகிறது. ஜனாதிபதிக்கும் சீன ஜனாதிபதிக்கும் அதுபோல இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே மிக முக்கியமான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பல செய்து கொள்ளப்பட இருப்பதாக தெரிகிறது. இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால உறவினை மேலும் வலுப்படுத்தும் விதமாக ஜனாதிபதியின் சீன விஜயம் மிக முக்கியமானதாக கருதப்படும் வேளையில் இந்த நாளில் மனோ கணேசன் ஒரு மிக முக்கியமான ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த ஊடக அறிக்கையில் சொல்லப்பட்ட விடயங்களை நாங்கள் அவதானிப்பது மிக முக்கியமான ஒன்று. குறிப்பாக இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் விஜயத்தின் போது, அதுவும் சீனாவுக்கான விஜயம் என்று வரும்போது அதன் தாற்பயமே மிக முக்கியமானதாக இருக்கும். அங்கே அவர் முக்கியமான செய்தி ஒன்றை சீனாவுக்கு சொல்லப் போகிறார் என்று சொல்லி JVP தோழர்கள் தனிப்பட்ட ரீதியாக சொல்லி வருகின்றார்கள் என்று குறிப்பிடுகின்றார் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன். அப்படி சொல்லும் போதே அவர் இந்த விடயத்தை சொல்கின்றார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இனி sri lanka இடைத்தரகர்களுக்கு சீன தரப்பு லஞ்சம் தரக்கூடாது என்ற விடயமே அது ஜனாதிபதி அங்கே சொல்ல போன்ற விடயம். எனவே லஞ்ச ஊழல் இங்கே எங்கே எங்குமே இருக்கக்கூடாது என்று விரும்புகிறவன் நான், மனோ கணேசன் அவர்கள் சொல்லுகின்றார். எனவே லஞ்ச ஊழல் எங்கும் இருக்கக்கூடாது என்ற வேளை வரும்போது இங்கே ஒரு முக்கியமான கேள்வி ஒன்று வருகிறது. இந்த கூற்றினால் இடைத்தரகர்களுக்கு லஞ்சம் சீனா வழங்கியதாக சீன நிறுவனங்கள் அடையாளப்படுத்தப்படுமா? சீனாவின் பல்வேறு நிறுவனங்கள் இங்கே இயங்குகின்றன. பீஜிங் ஷிப்பிங் கம்பெனி இங்கே இருக்கிறது. அதுபோல சீனாவின் தொடருந்து நிறுவனம் இங்கே தன்னுடைய முதலீடுகளை செய்து தன்னுடைய ஊழியர்களுக்கு கொண்டு இங்கே பல செயற்திட்டங்களை கொண்டு வருகிறது. அப்படி இருக்கும்போது கடந்த காலங்களில் இப்படி லஞ்சம் பெற்ற இடைத்தரகர்கள் யார் என்பதை ஜனாதிபதி அநுரகுமார Dissanayake பெயரிட்டு அடையாளம் காட்ட வேண்டும். இனியும் தாமதம் வந்து இது நடந்தால்தான் JVP தன்னுடைய தேர்தல் மேடைகளில் சொல்லியதைப் போல இந்த நாட்டில் லஞ்ச ஊழலை முற்றாய் ஒழிக்க முடியும் என்று சொல்லி மனோ கணேசன் அவர்கள் குறிப்பிடுகிறார். எனவே இது மிக முக்கியமான ஒன்று. குறிப்பாக இந்த அரசாங்கம் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை நான் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்துகிறேன். இந்த அரசாங்கம் நீண்ட காலமாக சொல்லி வந்தது, முன்பு எதிர்க்கட்சியாக இருந்த வேளையில் அனுரகுமார Dissanayake உட்பட JVPயினர் சொல்லி வந்த ஒரு விடயம், தங்களிடம் 400 ஃபைல்கள் இருக்கின்றன, குற்றங்களை அம்பலப்படுத்தப் போகிறோம் என்று. கடந்த கால அரசாங்கம் மாறிய வேளையில் கூட, ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க வந்த வேளையிலும் கூட இங்கே சொல்லப்பட்ட ஒரு விடயமாக தங்களிடம் இருந்த 400 ஃபைல்களை வெளியே எடுத்து காட்டி பெரும் ஒரு திருவிழா போல அதை காண்பித்திருந்தார்கள். இப்போது அந்த ஃபைல்கள் எங்கே? அந்த ஃபைல்களில் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் எங்கே? அதன் அடையாளம் காணப்பட்ட குற்றவாளிகள் எங்கே என்ற விடயத்தையும் இப்போது இந்த ஜனாதிபதியும் இந்த ஆளும் அரசாங்கமும் வெளிப்படுத்த வேண்டும். ஃபைல்களும் காணாமல் போயினவா வாக்குறுதிகளைப் போல என்ற கேள்வியை தான் நாங்கள் எழுப்ப வேண்டியிருக்கிறது. இந்த காணாமல் போன என்று சொல்லப்படும் போது நேற்று முன்தினம் 11ஆம் தேதி கடத்தப்பட்ட Geli Oya மாணவி பற்றிய பரபரப்பான செய்தி இப்போது முழுமைப்பட்டிருக்கிறது. பட்டப்பகல் வேளையில் ஒரு கருப்பு வேனில் வந்தவர்கள் பலரும் பார்த்திருக்க வீதியில வைத்து அந்த மாணவியை கடத்தி சென்ற காட்சி நேற்றைய நாளில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது.
கம்பளை, கண்டி மாவட்டம் கம்பளை தவுலகல பிரதேசத்தில் இந்த மாணவி கடத்தப்பட்டிருந்தார். இவர் இன்று திங்கட்கிழமை அம்பாறையில் கண்டுபிடிக்கப்படுகின்றார். கடத்தலில் ஈடுபட்ட அந்த சந்தேக நபரும் போலீசாரால் கைது செய்யப்படுகின்றார். இன்று காலை அம்பாறை பஸ் நிலையத்திலிருந்து கண்டி செல்வதற்காக பஸ்ஸில் இவர்கள் காத்திருந்த போது இவர்கள் இருக்கின்றார்கள் என்ற செய்தி போலீசாருக்கு கிடைத்ததை அடுத்து உடனடியாக போலீசார் அங்கே ஸ்தலத்துக்கு விரைந்து இந்த மாணவியையும் கடத்தி சென்றதாக கூறப்படுகின்ற நபரையும் கைது செய்திருந்தார்கள். இவர்கள் நேற்று, அதாவது 12ஆம் தேதி அம்பாறை பகுதியில் உள்ள விடுதி ஒன்றில் தங்கியிருந்ததாகவும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. பாருங்கள், கம்பளையில் கடத்தப்படுகின்றார்கள். பின்னர் கடத்தப்பட்ட அந்த வாகனம் கருப்பு நிற வேனானது கண்டுபிடிக்கப்படுகிறது பொலனறுவை. கம்பளையைச் சேர்ந்த 30 வயதான ஒரு வாகன சாரதி கைது செய்யப்பட்டிருந்தார். அவர்தான் கடத்தலில் ஈடுபடுபவருக்கு உதவியதாக சொல்லப்பட்டது. இதையடுத்து நேற்று 3 போலீஸ் குழுக்கள் விசாரணைகளில் ஈடுபட்டு வந்ததாக சொல்லப்பட்டாலும் 5 போலீஸ் குழுக்களை பயன்படுத்தி விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் இந்த குழுக்களின் தேடுதல் நடவடிக்கையின் போதே கிடைத்த தகவல்களை அடுத்து இன்று காலை மாணவியையும் சந்தேக நபரையும் கண்டுபிடித்து இருவரிடமும் விசாரணை நடத்தி வருவதாக போலீசார் தெரிவித்திருந்தார்கள். பின்னர் இந்த விசாரணைகளிலிருந்து இன்னும் பல்வேறு தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக இந்த மாணவியை கடத்தியமைக்கான காரணத்தை கடத்தியவர் இப்பொழுது சொல்லியிருக்கின்றார். தன்னுடைய மாமாவின் மகளையே தான் கடத்தியதாக சொல்லியிருக்கின்றார். இந்த கடத்தலில் ஈடுபட்ட நபர் அவருக்கு அந்த குறிப்பிட்ட மாணவியை திருமணம் செய்து வைப்பதற்கு அவருக்கு 19 வயது, இன்னும் பாடசாலை சென்று வருகிறார். அவரை திருமணம் செய்து வைக்க அந்த மாணவியின் தந்தையார் ஏற்றுக்கொண்டிருந்ததாகவும் 2 வருடங்களுக்கு மேலாக தான் ஜப்பானில் பணிபுரிந்ததாகவும், யார் சொன்னது? இதை கடத்திய இளைஞர். தான் 2 வருடங்களுக்கு மேல் ஜப்பானில் பணிபுரிந்து அங்கே சம்பாதித்த பணம் அத்தனையையும் தன்னுடைய மாமா, அதாவது அந்த பெண்ணின் தந்தையாரிடம் ஒப்படைத்திருந்ததாகவும் இப்போது போலீஸ் காவலில் உள்ள அந்த சந்தேக நபர் தெரிவித்திருந்தார். பணம் கிடைக்காத காரணத்தினாலும் இந்த திருமணத்துக்கு அவர் ஒத்துக்கொள்ளாத காரணத்தினாலுமே இப்படியான கடத்தலில் ஈடுபட வேண்டிய நிர்பந்தம் தனக்கு ஏற்பட்டதாக அவர் இங்கே சொல்லியிருக்கிறார். தவுலுகல பிரதேசத்தில் ஒரு வர்த்தகருடைய மகள் தான் இவ்வாறு கடத்தப்பட்டிருந்தார். இதையடுத்து இப்போது இந்த சந்தேக நபரின் கையடக்க தொலைபேசி தரவுகளை ஆராய்ந்து வருவதாக அம்பாறை போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அவர் பணம் கோரியது, கப்பம் கோரிய விடயங்கள் நேற்றைய நாளின் விசாரணைகளின் போது வெளியாகி இருந்தன. இப்போது அம்பாறை போலீஸ் நிலையத்துக்கு தகவல் வழங்கியதற்கு பிறகு இன்று காலை கண்டி நோக்கி குளிரூட்டப்பட்ட பேருந்தில் இருந்த வேளையிலேயே இந்த சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்படுகின்றார். சமூக வலைத்தளத்தில் கிடைத்திருக்கின்ற தகவல்கள் மற்றும் கிடைக்கப்பட்ட புகைப்படங்களின் அடிப்படையில் பார்த்தால் அந்த மாணவி தான் கடத்தப்பட்ட போது இருந்த அதே பாடசாலை சீருடையோடு இருந்திருக்கின்றார். இதனால் தான் சந்தேகம் வருக்க இவர்களை பற்றிய விடயம் இப்பொழுது சொல்லப்படுகிறது. எனவே உறவுகளுக்குள் இந்த விடயம் ஒரு மோதல், ஒரு குடும்ப சிக்கலானது பெரிய ஒரு கடத்தலில் ஈடுபட்டதாக அமைந்திருக்கிறது. இதில் இருக்கின்ற மிக முக்கியமான விடயம், சார், இனி அந்த 2 குடும்பங்களும் பிணக்கை தீர்ந்து சேர்ந்து கொள்ளும், சில விடங்கள் திருமணமே நடக்கலாம், வாங்கிய பணத்தை அந்த குறிப்பிட்ட வர்த்தகர் தன்னுடைய மருமகன் முறையிலான அந்த கடத்திய சந்தேக நபருக்கு வழங்கலாம், போலீசார் சிறு தண்டனையை வழங்கலாம், இல்லாவிட்டால் மன்னித்து விட்டுவிடலாம். இப்படியான விடயங்கள் இடம்பெற்றாலும் இந்த விடயங்கள் மிக பாரதூரமானவை. இப்போது இலங்கையிலே தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற பல்வேறு வன்முறை சம்பவங்களுக்கும் இப்படியான விடயங்களுக்கும் ஒரு ஊக்குவிப்பு தொடர்பு ஒன்று இருக்கிறது. இப்போதெல்லாம் சர்வசாதாரணமாக கார்களிலே வருவோர், மோட்டார் சைக்கிளிலே வருவோர் இலகுவாக சுட்டுவிட்டு செல்கின்றார்கள்.
அந்த துப்பாக்கிச் சூடுகள் சாதாரணமாக 2 பேர் பலியானார்கள், இனம் தெரியாத ஒரு மோட்டார் பைக்கில் வந்து துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்டார்கள் என்றெல்லாம் சர்வசாதாரணமாக சொல்லப்பட்டு கொண்டு வந்தாலும் இதெல்லாம் மிக பாரதூரமான வன்முறைகள், மிக பயங்கரமானவை. குழந்தைகளை இனி பெற்றோர் நம்பி பாடசாலைகளுக்கு அனுப்பும் போது 1க்கு 2 தடவைகள் யோசிக்க வேண்டியிருக்கும். கப்பம் கோருவது, பாதாள உலக குழுவினரின் அடாவடிகள் மீண்டும் அதிகரிக்கப் போகின்றதோ என்ற ஒரு அச்சத்தை வெளிப்படுத்தி இருப்பதாக அமைந்திருக்கிறது. சர்வசாதாரணமாக வந்து கடத்தி கொண்டு போகின்றார்கள் பட்டப்பகலிலே. அதில் அந்த வீர சாகசத்தோடு அந்த பெண்ணை காப்பாற்ற முயன்ற ஒருவர் அவர் தாக்குதலுக்குள்ளானாரா, அவருக்கு என்ன நடந்தது என்ற விடயங்கள் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. உண்மையில் அவருக்கெல்லாம் விருது வழங்கி கௌரவிக்கப்பட வேண்டியவர். எங்களுக்கு வீதியில் என்ன நடந்தால் என்ன என்று சொல்லி கடந்து போகின்ற எம்மவர்கள் மத்தியில் நாங்கள் எல்லோரும் தான் மத்தியில் ஒருவர் தனித்து நின்று போராடி இருந்தார். உள்ளே பாய்ந்து அந்த பெண்ணை காப்பாற்ற முனைந்திருந்தார். அவர் சில வழிகள் உறவினராக இருக்கலாம், இல்லாவிட்டால் யாரோ சம்பந்தப்படாதவராக இருக்கலாம். இவர்களை போன்றோரெல்லாம் சில வழிகள் தங்கள் உயிரை கொடுக்க வேண்டியிருக்கும். மிக இலகுவாக இப்பொழுதெல்லாம் பட்ட பகல் வேளையில் முன்பு லசந்த விக்ரமதுங்கவை பகலிலே சுட்டுக் கொண்டார்கள். இதிலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல பேர் வீதியிலே சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார்கள். இப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களது தந்தையார் குமார் பொன்னம்பலம் வீதியிலே சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். மாமனிதர் ரவிராஜுக்கு அவ்வாறு தான் நடந்தது. இப்படியான விடயங்கள் எல்லாம் பட்ட பகலிலே பல பேர் பார்த்திருக்க, அதுவும் மிக கெடுபிடியான பாதுகாப்பு இருந்த காலங்களிலே இடம்பெற்றது. இப்போதெல்லாம் அதைவிட இலகுவாக இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பல பதிவாகி கொண்டு வருவதை பார்க்கிறோம். அண்மையில் கல்கிசையில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் போல இன்றைய நாளிலும் ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகி இதை பற்றி செய்தி வெளியாகி இருந்தது. எனவே இந்த விடயங்கள் எல்லாம் நாங்கள் இனிமேலும் கடுமையான நடவடிக்கைகளோடு அரசாங்கம் பார்க்க வேண்டிய ஒரு விடயம். போலீசார் இப்பொழுது எடுத்து வருகின்ற நடவடிக்கைகள், அண்மை காலத்தில் இடம்பெற்று வருகின்ற இந்த கிளீன் sri lanka நடவடிக்கைகள், வாகனங்களை சுத்தப்படுத்தும் நடவடிக்கைகளை போல இந்த வன்முறைகளையும் சுத்தப்படுத்த வேண்டும் என்பதுதான் நாங்கள் இப்பொழுது வலியுறுத்துகின்ற மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. நேற்றைய நாளிலும் இன்றைய நாளிலும் மட்டும் எத்தனை சட்டவிரோதமான மதுபானங்கள், போதை வஸ்துக்களோடு பல பேர் இங்கே கைது செய்யப்படுகின்றார்கள். இன்று மாத்தறையில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் ஒன்று, நேற்றைய நாளில் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற ஒரு சம்பவம் ஒன்று பற்றிய காணொலி ஒன்றை பார்த்தேன். மாத்தறை தெவினுவர தல்பாவில் என்ற பிரதேசத்தில் இடம்பெற்ற ஒரு வர்த்தகரை நோக்கிய துப்பாக்கிச்சூடு சம்பவம். கருவாறு விற்பனையில் ஈடுபட்டு வந்த வர்த்தகர் ஒருவரின் வீட்டுக்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற 2 பேர், பாருங்கள் அதே பேட்டர்ன், மோட்டார் சைக்கிளில் செல்வோர் இலகுவாக சுட்டுவிட்டு தப்பிச் செல்கிறார்கள். இந்த வர்த்தகரை இலக்கு வைத்து துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. வர்த்தகர் குறி தவறியதன் காரணமாக தப்பித்து விட்டார். இப்பொழுது போலீசார் விசாரணைகளில் ஈடுபட்டு வருவதாக தெரிகிறது. இதேவேளை நேற்றைய நாளில் அந்த வீர சாகசத்தில் ஈடுபட்ட அந்த இளைஞன் பற்றிய தகவல்களை நான் இப்பொழுது சேகரித்து எடுத்திருக்கிறேன். ஆனால் அவரை பற்றிய காணொலி அவருடைய அனுமதியோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று யோசித்திருந்தேன். குறிப்பாக அவரை காப்பாற்ற முயன்ற அந்த இளைஞர் அந்த சம்பவம் தொடர்பாக இங்கே இருக்கும்போது அந்த மாணவியை விடுவிக்க தான் முனைந்ததாகவும் நாங்கள் காணொலியில் பார்த்தது போல அவர் ஏறி இருக்கின்றார். வாகனத்துக்குள் பாய்ந்து உள்ளே ஏறி இருக்கின்றார். ஆனால் தன்னால் முடியாமல் போனது. வாகனத்தில் 3 பேர் இருந்ததாக அவர் இப்போது சொல்கின்றார். நாங்கள் பார்த்தவரை ஒன்று வாகன சாரதியும் அந்த கடத்தலில் ஈடுபட்ட இளைஞர் மட்டுமே இருந்ததாக நாங்கள் பார்க்கும்போது தெரிந்தாலும் 3 பேர் உள்ளே இருந்திருக்கின்றார்கள் என்று குறிப்பாக அந்த காப்பாற்ற முயன்ற இளைஞர் குறிப்பிடுகின்றார்.
தன்னை தொடர்ச்சியாக அவர்கள் வாகனத்தில் செலுத்தியிருந்தார்கள். தன்னை வாகனத்திலிருந்து நடு வீதியிலே தள்ளிவிட்டார்கள் என்று குறிப்பிட்டிருந்தார் அந்த இளைஞர். இந்த இளைஞருக்கும் அந்த பெண்ணுக்கும் இடையில் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. யாரோ ஒருவரை கடத்துகிறார் என்று ஒரு தன் உணர்வு உந்த அவர் வந்து காப்பாற்ற முனைந்திருக்கிறார். தான் வீதியிலே விழுந்திருப்பதாகவும் அந்த வேளையிலே தனக்கு தலை கை காலில் காயங்கள் ஏற்பட்டதாகவும் அவர் இங்கே சொல்லியிருக்கிறார். ஹந்தச பகுதியைச் சேர்ந்த ஒருவர் இப்போது அந்த இளைஞர் உண்மையில் சிகிச்சைகளை பெற்றுக் கொண்டு வருகிறார். அவரை போன்றவர்களை நாங்கள் உண்மையில் வாழ்த்த வேண்டும், பாராட்ட வேண்டும். இவர்களை போன்றோர் இருப்பதன் காரணமாக தான் ஓரளவுக்காவது இப்படியான சம்பவங்கள் தடுக்கப்படுகின்றன. இல்லாவிட்டால் அவ்வாறான சம்பவங்களில் ஈடுபடுவோர் குறைந்தபட்சம் கண்டுபிடிக்கப்படுகிறார்கள். ஆனால் ஒன்று, இந்த விடயத்தில் நாங்கள் போலீசாரை பாராட்ட வேண்டும். துரித கதியில் நடவடிக்கை எடுத்து ஒரே நாளில் இந்த கடத்தப்பட்ட மாணவியையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். கடத்தியவர் என்று சொல்லப்படுகின்ற நபரையும் இப்பொழுது அவர்கள் கைது செய்திருக்கின்றார்கள். விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த விசாரணைகள் மூலமாக ஏனைய தகவல்கள் வெளிப்படுத்தப்படட்டும் என்றுதான் நாங்கள் இப்பொழுது சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த தொடர்ச்சியாக இலங்கையில் இடம்பெற்று வருகிற கொலைகளை பற்றி பார்க்கும்போது சுதந்திரபுரம் பகுதியிலிருந்து, கிளிநொச்சி பகுதியிலிருந்து இன்னும் ஒரு சடலம் மீட்கப்பட்ட செய்தி ஒன்றும் இன்றைய நாளில் கிடைத்தது. முல்லைத்தீவு சுதந்திரபுரம் பகுதி கிணற்றிலிருந்து நேற்றைய நாளில் எடுக்கப்பட்ட சடலம் ஒன்று. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட சுதந்திரபுரம் கிராமத்தினைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் கடந்த சனிக்கிழமை காணாமல் போயிருந்ததாகவும் அவரை தேடும் பணியில் பல பேர் ஈடுபட்ட நிலையில் இப்போது இது கிடைத்திருப்பதாக இங்கே தெரிகிறது. 28 வயதுடைய இளைஞன். இவரது மரணம் தற்கொலையா கொலையா என்பது பற்றிய விசாரணைகளில் போலீசார் இப்பொழுது ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த விடயங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் அவதானிக்க வேண்டிய விடயங்களாக இருக்கின்றன. குறிப்பாக இது தடுத்து நிறுத்துவதாக இருந்தால் தனியே நாங்கள் போலீசாரிடமும் அரசாங்கத்திடமும் மட்டும் எங்களது முழுமையாக பாரத்தை போட்டுவிட முடியாது. சமூகத்தின் பாலும் இது பற்றிய விடயங்கள் இங்கே இருக்கின்றன. உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், கடந்த காலங்களில் யாழ்ப்பாணத்தில் திடீரென்று வாழ்வெட்டுகள் அதிகரித்தது. அதுக்கு பிறகு திடீரென்று இது இல்லாமல் போனது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அது மறுபடி வரும். எனவே இதன் பின்னணிகளை பற்றி நாங்கள் ஆராய வேண்டியதும் இதை முற்றுமுழுதாக தடுத்து நிறுத்த வேண்டிய கடமையும் எங்களுக்கு இருக்கிறது. நேற்று நாளில் ஒரு முக்கியமான விடயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். குறிப்பாக அண்மை காலமாக இடம்பெற்ற விடயங்களில் இந்த புதிய வர்த்தமானி ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டு வாகன இறக்குமதிக்கான வரி தீர்வைகள் பற்றி தெரிவிக்கப்பட்டிருந்தது விடயம். ஜனாதிபதி சொல்லியிருந்தார் 200 தொடக்கம் 300 வீதம், அதாவது வாகன உற்பத்திகள் இடம்பெற்று 10 வருட காலத்துக்குள் இருக்கின்ற வாகனங்களுக்கு 200 தொடக்கம் 300 வீதம் வரை வரி விதிப்பு இருக்கும் என்று. ஆனால் இது மொத்தமாக 500 வீதமாக இந்த வாகன விற்பனை வரி வீதம் இருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், மேலதிகமாக இந்த இப்போது விதிக்கப்பட்ட வரிகளை தவிர மேலதிகமாக இருக்கின்ற வரி வீதங்கள் மிக முக்கியமானவையாக இருக்கின்றன. குறிப்பாக வெட் அதோடு சேரும், அதுபோல இறக்குமதி வரிகள் போன்றவை இருக்கும், ஏனைய தீர்வைகள் இங்கே இருக்கும். இதன் அடிப்படையில் மொத்தமாக ஒரு வாகனத்துக்கு நாங்கள் செலுத்த வேண்டிய வரி 500 வீதமாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. எனவே இதை கட்டுக்குள்ளே கொண்டு வருகின்ற முயற்சியில் அரசாங்கம் ஏதாவது சலுகைகளை தங்களுக்கு வழங்கினால் மட்டும்தான் தாங்கள் இந்த வாகன இறக்குமதியில் லாபம் பார்க்க முடியும். அதுபோல புதிய வாகனங்களை தங்களால் சரியான தேவைகளோடு இறக்குமதி செய்து வழங்க முடியும் என்பதை தான் இப்போது குறிப்பிடுகின்றார்கள் வாகன இறக்குமதியாளர்கள். தங்களால் வாகன இறக்குமதியாளர்கள் இது பற்றிய பல்வேறு விடயங்களை தொடர்ச்சியாக முன்னிறுத்த முடியாது என்று சொல்லி அவர்கள் குறிப்பிடுகின்றது இங்கே கவனிக்கக்கூடியது. எனவே அரசாங்கம் இது பற்றிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி அளவில் தான் எந்தெந்த வாகனங்களுக்கு எவ்வளவு விலைகள் என்பது குறித்த விடயங்கள் இங்கே முழுக்க வெளியாகும். நேற்றைய நாளில் இது பற்றி சுருக்கமாக விளக்கம் தந்திருந்தேன். இப்போது இந்த 500 வீத வரிக்கான காரணத்தை இங்கே ஞாபகப்படுத்தியிருக்கிறேன். நாடாளுமன்றத்திலே முன்பு இடம்பெற்ற பல்வேறு சம்பவங்களோடு தொடர்புடைய 3 பேர் இப்போது பதவி பணி நீக்கம் செய்யப்பட்டுகிறார்கள். இவர்கள் நாடாளுமன்ற ஊழியர்களாக கடமையாற்றிய 3 பேர். இவர்களுக்கு முன்பு இருந்த காலத்தில் அவர்களுக்கான பாலியல் தொந்தரவுகளை பணி செய்த அங்கே பணியாற்றிய பெண்கள் மீது செலுத்தி இருந்தார்கள் என்ற அடிப்படையில் தான் இவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. குறிப்பாக இதிலே நாடாளுமன்ற உபசரிப்பு பிரிவை சேர்ந்தவர்கள், அதுபோல் நாடாளுமன்ற உணவு பிரிவை சேர்ந்தவர்கள் உட்பட 3 பேர் இவ்வாறு கைது செய்யப்பட்டதாகவும் இது பற்றி நாடாளுமன்றத்தின் நிர்வாக குழுவை இந்த நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் இங்கே தெரிகிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் தடவையாக இது பற்றிய முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருந்தது. இது மேல் நீதிமன்றத்தின் நீதிபதியான குசலா சரோஜினி வீரவர்தன நீதிபதி அம்மையார் உட்பட்ட குழுவினரால் இது பற்றிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு இப்போது இவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் மீதான விசாரணைகள் தொடரும் என்றும் இதற்கு பிறகு இனிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் இப்பொழுது அறிவிக்கப்படுகின்றது. இந்த இடத்துல இன்னும் ஒரு விடயத்தையும் இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். இன்றைய நாளின் மிக முக்கியமான செய்திகளில் இந்த விடயத்தை நாங்கள் அவதானிக்க வேண்டிய ஒரு செய்தியாக இங்கே இருக்கிறது. குறிப்பாக இலங்கையை பொறுத்தவரையில் அண்மை காலத்தில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை துரித கதியில் அதிகரித்துக் கொண்டு செல்கிறது. சுற்றுலா பயணிகள் மீதான வன்முறைகளும் பல அதிகரித்துக் கொண்டிருந்தன. ஆனால் அண்மை காலமாக அது கட்டுக்குள்ளே வந்திருப்பதாகவும் இதற்கு காரணம் சுற்றுலா போலீசார் மிக துரித கதியில் செயற்பட்டு தங்களுக்கு கிடைத்த முறைப்பாடுகளை உடனுக்குடன் அவர்கள் சீர் செய்திருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதற்கும் நாங்கள் இங்கே வாழ்த்துக்களை சொல்ல வேண்டும். இப்பொழுது சுற்றுலாத்துறை என்பது இலங்கைக்கு மிகப்பெரிய ஒரு வருமானத்தை தருகின்ற ஒரு விடயம். அண்மை காலமாக தேக்க நிலையில் இருந்தது. மீண்டும் ஒரு தடவை நாடு ஸ்திர நிலைக்கு வருகின்றது என்ற அடிப்படையில் அந்த நம்பிக்கையோடு இப்பொழுது மக்கள் அதிகமாக வர ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்களை சரியான முறையில் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியதும் இலங்கைக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடவடிக்கைகள் மற்றும் அவர்களை ஏமாற்றுகின்ற நடவடிக்கைகள் போன்ற விடயங்கள் கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட வேண்டியதும் அவசியம். இறுதியாக ஒரு சுவாரஸ்யமான செய்தி ஒன்று, இதை சுவாரஸ்யமான செய்தி என்று சொல்வதா இல்லாவிட்டால் விதி என்று சொல்வதா எனக்கு தெரியவில்லை. ஆனால் கடாஃபி என்பவர் 15 வருட காலத்துக்கு பிறகு மீண்டும் கைது செய்யப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்றை பார்த்து இன்றைய நாளில் ஒரு ஆங்கில செய்தித்தாளத்திலே குறிப்பாக 15 வருடங்களுக்கு முதல் ஒரு சிறைச்சாலை பேருந்திலிருந்து தப்பிச் சென்ற ஒருவர் தான் இந்த கடாஃபி என்று சொல்லப்படுகின்ற ஒருவர். அவரது உண்மையான பேர் உபேகா சந்திரகுப்தா. இவர் 2010ஆம் ஆண்டு இவ்வாறு போலீசாரின் விசாரணைகள் இருந்த வேளையில் சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட வேளையில் தப்பிச் சென்றிருந்தார். 15 வருடங்களுக்கு பிறகு யாரோ கொடுத்த தகவலின் அடிப்படையில் இவர் இப்பொழுது பிலியந்தலை பகுதியில் மாம்பே என்ற இடத்திலே வைத்து கைது செய்யப்படுகின்றார். தான் சிறைச்சாலை பஸ்ஸிலிருந்து தப்பிச் சென்றதை பற்றி அவர் இப்போது ஏற்றுக்கொண்டிருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு குற்றச் செயல்களோடு தொடர்புடைய இவர் இப்போது குறிப்பாக இவர் காஸ்பேவ பகுதியில் இடம்பெற்ற ஒரு பிராந்திய வங்கி ஒன்றில் இடம்பெற்ற கொள்ளை சம்பவம் ஒன்றின் காரணமாக கைது செய்யப்பட்டிருந்தார் 2010ஆம் ஆண்டு. இது மட்டுமல்லாமல் 2017ஆம் ஆண்டு அந்த குற்றச்சாட்டு பற்றிய விசாரணை மீண்டும் ஒரு தடவை பாணந்துறை நீதிமன்றத்திலே பதிவு செய்யப்பட்டிருந்தது. இப்போது 43 வயதான இவர் நீதிமன்றத்திலே இப்பொழுது முன்னிலைப்படுத்தப்படுகிறார். விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பிறகு இவர் மீதான விசாரணைகள் இடம்பெறும் என்று அறிவிக்கப்படுகிறது. அவைதான் இன்றைய நாளின் மிக முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவை வரவேற்கப்படுகின்றன. ஜனாதிபதியின் சீன விஜயம் பற்றிய முழுமையான தொகுப்பும் அதுபோல் அங்கே இடம்பெறுகின்ற விடயங்கள் பற்றியும் தொடர்ச்சியாக இந்த செய்திகள் வாயிலாக உங்களுக்கு அறிய தர காத்திருக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் முற்கூட்டிய இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள்.